உலக சுகாதார அமைப்பில் இருந்து அமெரிக்கா வெளியேறுவதாக அறிவித்தார் அதிபர் டிரம்ப். பனாமா கால்வாயை திரும்பப் பெறுவோம் என சூளுரை. அமெரிக்க மக்கள் பொற்காலத்தை சந்திக்கப் போவதாக டிரம்ப் பதவியேற்பு நிகழ்ச்சியில் பங்கேற்ற தொழிலதிபர் எலான் மஸ்க் பேச்சு. கொல்கத்தா மாணவி வழக்கில் குற்றவாளிக்கு தூக்கு தண்டனை வழங்கக் கோரி உயர் நீதிமன்றத்தில் மேற்கு வங்க அரசு மேல்முறையீடு. புதுக்கோட்டையில் சமூக ஆர்வலர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் தொடர்புடைய கல்குவாரியில் புவியியல் மற்றும் சுரங்கத்துறை அதிகாரிகள் ஆய்வு. சத்தீஸ்கர் மாநிலம் காரியாபந்த் மாவட்டம் மெயின்பூர் வனப்பகுதியில் 14 மாவோயிஸ்டுகள் பாதுகாப்பு படையினரால் சுட்டுக் கொலை. மழை காரணமாக குற்றாலம் பேரருவியில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கு குறையாததால் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு இன்றும் தடை. திருப்பதி ஏழுமலையான் கோவில் அன்ன பிரசாதத்தில் வெங்காயம் பூண்டு இல்லாத மசால் வடைகளை வழங்க தேவஸ்தான அதிகாரிகள் முடிவு. மேட்டுப்பாளையம் அருகே தோட்டத்து வீட்டிற்குள் புகுந்த காட்டு யானைகள் கால்நடை தீவனங்களை உண்டு சேதப்படுத்தியதால் மக்கள் அச்சம். தாராபுரம் அருகேயுள்ள கோனாபுரம் பகுதியில் சாலையில் வட்டகை வெடித்து மூடுந்து கவிழ்ந்த விபத்தில் 6 பெண்கள் உட்பட 13 பேர் படுகாயம். சென்னையில் அணிகலன் தங்கத்தின் விலை மாற்றமின்றி ஒரு பவுன் 59,600 ரூபாய்க்கு விற்பனை.